நாங்க வாழலாமா இல்ல சாகலாமா, எங்களுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துட்டு போயிடுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கே அதிகமாக மன மனசை போட்டு குழப்புகின்ற ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க. வருமானம் வருமானமின்மையால நிறைய ஒரு பிரச்சனைகளை தனக்குள்ளேயே பூட்டி வைக்கும் நண்பர்களாகத்தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. மூன்று கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு இப்போ இந்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க வாங்கக்கூடிய செலவுகள், அதாவது செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறக்கூடிய நேரம். அதே மாதிரிதான் கணவனுக்கும், கணவனை பிரிந்த பெண்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டு பேரும் சேர்வதற்குண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். அந்த தவறுகளை உணர்ந்து தெய்வ வழிபாடுல நீங்க இறங்கி எந்த அளவுக்கு உங்களை நீங்களே சரணாகதி அடைகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இல்ல வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு சிறப்பு பதிவு, நீங்க ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள்ல இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, இந்த ரிஷபராசி அன்பர்கள் குரு பெயர்ச்சியின் மூலமாகவாது எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வருதா அப்படின்ற ஒரு கேள்வி கணைகள் எப்போதுமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதுவும் போக ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே கேட்கிற கேள்வி என்னன்னா, நாங்க வாழலாமா இல்ல சாகலாமா, எங்களுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துட்டு போயிடுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கே அதிகமாக மன மனசை போட்டு குழப்புகின்ற ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே பணத்தை நோக்கி, அதாவது பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி இரண்டு மடங்கா ஆக்குறது, அதே சமயத்துல தன்னுடைய அழகை முதல்ல மெ மெயினா பார்ப்பாங்க. ரிஷபராசி அன்பர்கள்ல அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன்ற கிரகத்துக்கு ஒரு உண்டான ஒரு குணாதிசயங்கள்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும். தன்னைத்தானே அழகுபடுத்தி கொள்வது, அதே சமயத்துல தனிமையா இருந்து நிறைய வாழ்க்கை எதிர்காலத்தை பத்தி அதிகமா யோசிப்பது, அதே சமயத்துல சிறு குழந்தைகளா இருந்தாலும் சரி அந்த ரிஷபராசி குழந்தைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரில்லியண்டா இருப்பாங்க. அவர்கள் இவர்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு திறமை பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வேலை கொடுத்தாலும் சரி அதை நுணுக்கமா அதிக அளவுல மிக சிறப்பாக செய்பவர்கள் இந்த ரிஷபராசி குழந்தைகள் தான் சொல்லணும். அந்த அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் மிகுந்த திறமை உடையவர்கள். அந்த திறமையை தனக்காக மட்டுமல்லாது தன்னுடைய குடும்பத்திற்காகவும் செலவு செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய உறவினர்களை மிகுந்த மரியாதையோட நடத்துபவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதுதான் அங்க முக்கியமான விஷயம். எல்லாரும் எப்படி இல்லாம இருக்கிறாங்க, ஆனா அந்த உறவினர்கள் கிட்ட ஒரு பாசத்தோடும் நேசத்தோடும் இருக்கிற அன்பர்கள் மிக குறைவு. இப்பெல்லாம் இந்த ஒரு விரைவான ஒரு உலகத்துல இந்த உறவினர்களை மதிக்கிறது, அடுத்து உறவினர்களை வீட்டுக்கு கூப்பிடுறது. இப்ப யாரு கூப்பிட்டாலும் இவன் எப்ப வந்துருவானோ, ஐயோ வந்துடக்கூடாதே, அன்னைக்கு நம்ம நேரத்துல வெளியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடணும் அப்படின்னு நிறைய பிளான் போட்டு, ஏன்னா உறவினர்களை அவாய்ட் பண்ற ஒரு நேரத்திலே இருக்கிறாங்க. அவங்க வேணும்னே அவாய்ட் பண்றாங்களா? இல்ல, அவங்களுடைய இயலாமை, அவங்களுடைய வருமானமின்மை காரணத்தினால இன்னைக்கு நேரத்துல எவ்வளவோ செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது. அந்த செலவுகளை ஈடுகட்ட முடியாமல் தன்னை தேடி வருபவர்களை உபசரிக்கணுமே, அவர்களை சும்மா உட்கார வைக்க முடியுமா? அவர்களுக்குன்னு சில உபசரிப்புகள் செய்யணும். அப்படி இருக்கும்போது இல்லைன்னா அங்க போய் அவங்க வேற விதமா பேசுவாங்க, இன்னொரு உறவினர்கள் கிட்ட தேவையில்லாம பேசுவாங்க. இப்படி நிறைய யோசிச்சு யோசிச்சு இன்றைய பொழுதுல எல்லாருமே பாத்தீங்கன்னா உறவினர்களை தவிர்ப்பவர் தவிர்ப்பவர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த ரிஷபராசி என்பவர்கள் தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த உறவினர்கள் எப்பண்டா வருவாங்க, அவர்களை நல்லா உபசரிக்கணும், என்ன பாடுபட்டாலும் அது கடனை வாங்கியாவது நம்ம அவர்களை உபசரிக்கணும். அவர்கள் மீது மிகுந்த பாசம் உடையவர்களாக இருப்ப இருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இன்னைக்கு இவங்களுக்கு குரு பெயர்ச்சி இந்த மே மாசம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஜென்ம ஜென்ம குருவாக பயிற்சி ஆகிறார் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. இந்த ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்றது மூலமா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். ஒவ்வொரு பதிவுலையும் அந்த ராசி சம்பந்தப்பட்ட ஒரு சிறு சிறு விளக்கங்கள், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் சின்ன சின்ன பெயர்ச்சிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருட கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போது எந்த மாதிரியான பலனை நீங்க கோச்சார நிலவரப்படி பெற போறீங்க, உங்களுடைய ஜாதக ரீதியா அது எப்படி இருக்க போகுதுன்றதை நீங்க அப்பப்போ தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன யோகங்கள் வரும். பஞ்சமகா புருஷ யோகத்துல சிறு சிறு யோகங்கள் நாற்பது நாள், இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள் இப்படியான யோகங்கள்லாம் வரும். அந்த காலகட்டத்துல நீங்க தொழிலை எந்த முறையில நடத்தணும் அப்படின்றதையும் நீங்க தெளிவா கேட்டுக்கலாம். அதனால நீங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேன், நீங்க எப்படி இருப்பீங்க, ஒரு தெளிவான நோக்கத்தோடும் அதிக திறமையோடையும் இருப்பீங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வருமானமின்மையால நிறைய ஒரு பிரச்சனைகளை தனக்குள்ளேயே பூட்டி வைக்கும் நண்பர்களாகத்தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த விரய குரு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த வருமானம் எல்லாமே விரயமாக தான் இருந்திருக்கு. இது நாள் வரைக்கும் காசு எங்க போச்சு தெரியல. இது நாள் வரைக்கும் நம்ம எதனால செலவு பண்ணோம், எதற்கு இவ்வளோ ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம சம்பளம் வாங்குறோம், அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் வாங்கின உடனே காலி ஆயிடுது. அது எங்க போகுது? மாசம் இஎம்ஐ கட்டுறோம், வீட்டு வாடகை கட்டுறோம், இவ்வளவும் பண்ணியும் நம்மளுக்கு தேவையான அளவு வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம குருவாக பெயர்ச்சி ஆகிறார். ஜென்ம குருன்ற போது உங்க ராசியில இப்ப சந்திரன் இருக்கிறார், அடுத்து குரு வந்தாச்சு. குருவும் சந்திரனும் சேர்ந்து அந்த குரு சந்திரன் யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருந்தாலும், உங்களுடைய ஜாதக ரீதியாக எங்க இருந்தாலும் தன்னுடைய ராசி அன்பர்களுக்கு உண்டான பலனை எப்போதுமே கொடுத்திருப்பார். அவர் எந்த பயிற்சியானாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, தன்னுடைய இடத்திற்கு, அதாவது உங்களுடைய ரிஷப ராசிக்கு உண்டான பலனை எப்போதுமே கொடுத்துட்டே இருப்பார். அந்த அதற்குண்டான பணத்தை கொடுக்கக்கூடிய அன்பர் இந்த சுக்கிரன். அது அதே அந்த அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ யோகம் பாத்தீங்கன்னா குரு, சுக்கிரன், சந்திரன் மூன்று கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு இப்போ இந்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமான வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தை நீங்க திட்டமிட்டு செலவிடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. கடந்த காலத்துல வருமானம் வந்திருக்கு, அந்த வருமானத்தை பாத்தீங்கன்னா உங்களால திட்டமிட்டு செ- செலவழிக்க முடியல. நம்ம இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அதே மாதிரி வாங்குறோம், ஆனா பாத்தீங்கன்னா இஎம்ஐக்கு போகுது, உங்களுடைய குழந்தைகள் பள்ளி செலவுகளுக்கு போகுது, இப்படி நிறைய செலவுகளை நீங்க அடுக்கி வச்சு வந்தாலும் அடுத்த காலகட்டத்துல உங்களுக்கு அதோடைய போ வருமானம் போதலை, உங்களுக்கு கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. நண்பர்கள் கிட்ட கடன், இதனால அவமானம், இல்ல மனைவி மூலமாக பிரச்சனை, இப்படி உங்களுக்கு அந்த வருமானமின்மையால நிறைய பிரச்சனைகளை கடந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வருமானம் வரப்போகுது. அதை திட்டமிட்டு செலவு செய்யும் நபர்களாக தான் நீங்க ரிஷபராசி என்பர்கள் இருக்க போறீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க வாங்கக்கூடிய செலவுகள், அதாவது செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறக்கூடிய நேரம். ஏன் அப்படி சுப செலவுகளாக மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குரு பகவான் உங்க ராசியிலிருந்து மூன்று பார்வையை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. மூன்று பார்வை பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம். இந்த மூன்று ஸ்தானத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான பண வரவுகள் எல்லாமே கண்டிப்பா வரப்போ வரப்போகுது. இதுல எந்த விதமான சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பா நீங்க நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அந்த வருமானம் உங்களுக்கு வரும். இல்ல நான் இந்த க கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி நான் மார்ச் எண்டுலயே நான் வேலையை விட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா இந்த காலகட்டத்துல, எனக்கு ராசியில குரு வராரு, அவர் ராசியில குரு வரும்போது எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருமா? சில பேர் என்ன சொல்றாங்க, ஜென்ம குருவா இருக்கும்போது சில பிரச்சனைகள் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு நடக்குமானா கண்டிப்பா உங்களுக்கு நடக்காது. ஏன்னா உங்களோட குரு குரு வந்து உங்களுடைய லாபஸ்தானாதிபதி. அந்த லாபஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு வருவதனால கண்டிப்பா உங்களுக்கு வேலை மாற்றம் கண்டிப்பா இருக்கு. வேலையில இழந்து இருக்கிறீங்கன்னா வேலை மாற்றம் கண்டிப்பா இருக்கு. அடுத்து தொழில் செய்யறவங்களா இருக்கிறீங்க, தொழில்ல நிறைய கடன் இருக்கு. கடந்த காலத்துல அந்த கடனை அடைக்க முடியாமல் வந்த வருமானம் எல்லாமே இது நாள் வரைக்கும் வட்டிக்கு மாத்திரமே நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அந்த பண வருவாயாகப்பட்டது உங்களுடைய முழு கடனையும் அடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அடுத்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான பலன் என்னன்னா, குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். ஏன் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் குறைய போகுது? இது நாள் வரைக்கும் மனைவி பாத்தீங்கன்னா உங்களுடைய சொல் பேச்சை கேட்காத ஒரு மனைவியா தான் இருந்திருப்பாங்க. எவ்வளவோ நீங்களும் சொல்லி பார்த்தும் பாத்தீங்கன்னா உங்களுடைய சிறு சிறு தவறுகள்னால கடந்த காலத்துல நீங்கள் செய்த தவறுகள் மூலமாக உங்களை விட்டு பிரியும் ஒரு நபராதான் இருந்திருப்பாங்க குடும்பத்துல. அது எல்லாமே சரியாகிற இப்போ புரிஞ்சுப்பாங்க உங்களைய. நம்ம தான் ஏதாவது தவறு பண்ணிட்டோம், அவரு நல்லா தான் சொன்னாரு, நம்ம தான் கேட்கல. இப்போ உங்களுடைய அன்பை நாடுபவராக இருப்பாங்க குடும்பத்துல. அதே மாதிரிதான் கணவனுக்கும். கணவனை பிரிந்த பெண்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டு பேரும் சேர்வதற்குண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்றது இது வரைக்கும் வராது. ஏன்னா இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அந்த குடும்பம் சம்பந்தமான நிறைய ஒரு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகள், அந்த கு வா வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் கடிந்து பேசுதல். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஈகோ அதிகமா உங்களுக்கு ச அதிகமாயிடுச்சு இந்த கடந்த காலத்துல. அந்த ஈகோனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம நீங்க வாழ்க்கையை நடத்திருப்பீங்க. இருவருமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு குழந்தைக்காக தான் நீங்க இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அதனால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோம், எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கணவன் மனைவி குடும்பஸ்தானத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயத்துல விவாகரத்து ஆயிடுச்சு, நான் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மறுமணம் செய்வதற்கும் உண்டான ஒரு சரியான காலகட்டமாக தான் இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் திரும்ப திரும்ப சொல்றேன், கடந்த காலத்துல நீங்கள் செய்த தவறு, நீங்கள் செய்த தவறை உணர்ந்தீங்கன்னா, ஏன்னா கடந்த காலத்துல சில தவறுகள் கண்டிப்பாக செய்திருக்கிறீங்க, அந்த தவறுகளை உணர்ந்து தெய்வ வழிபாடுல நீங்க இறங்கி எந்த அளவுக்கு உங்களை நீங்களே சரணாகதி அடைகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இல்ல நான் எந்த தவறுமே செய்யல, நான் தெய்வத்தை வழிபாட வழிபாடு பண்ண மாட்டேன், எனக்கு வந்து நடக்கிறது நடக்கட்டும், இப்படி நிறைய பேர் அதிகமா பேசுறவங்க இருக்கிறீங்க. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு நடக்கிறது நடக்கட்டும், எங்களுக்கு கையில வருமானம் வருது, எங்களுக்கு நாங்க செலவு ஜாலியா பண்றோம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் அதிகமான செலவாளிகள். கையில இருக்கிற காசை அப்படியே நீங்க செலவு செஞ்சுட்டு வந்துருவீங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜென்ம குரு வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதையும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் மனதில் வைத்து கொண்டு உங்களுடைய வழிபாடு மூலமாக, தெய்வ வழிபாடு மூலமாக, தெய்வ பிரார்த்தனைகள் மூலமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சாதித்து வை நிற்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நான் தெய்வ வழிபாடு கிடையாது, நான் காலையில எந்திரிச்சு போறேன், வேலைக்கு போறேன், என்னால செய்ய முடியல, எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மன உளைச்சல் எப்போதுமே உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். எந்த குரு பயிற்சி வந்தாலும் சரி, இதெல்லாம் நான் செய்ய முடியல, எனக்கு எப்போதுமே மன உளைச்சலா இருக்குதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு மன உளைச்சல் இருக்கும், இரு போகவே போகாது. ஏன்னா அந்த தெய்வ வழிபாடு தான். எவ்வளவோ ஜோதிட ரீதியா நம்ம என்ன பண்ணாலும் அந்த ஆன்மீக பரிகாரம்னு நான் முதல்ல சொல்றேன் இல்லையா, அந்த ஆன்மீக பரிகாரம் மூலமாக தான் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்குது. சில பேர் கால் பண்றாங்க, நீங்க அன்னைக்கு சொன்னீங்க எங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்க எனக்கு இத ஒரு பரிகாரம் சொன்னீங்க, அதை நாங்க செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறோம், இப்ப பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுல எங்களுக்கு மாற்றம், இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வரைக்கும் அவங்க அந்த தெய்வ வழிபாடுன்றத ஒரு நாள் கூட பண்ணுனது இல்லை. நாங்க சொன்னதுக்கு அப்புறம் அதை பண்ணி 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 பாத்தீங்கன்னா அவங்க நிறைய மாற்றங்களை வாழ்க்கையில சந்திச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த ரிஷபராசி அன்பர்களை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வரணும்னா உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாடு மட்டுமே ஒரு சிறந்த ஒரு ஆயுதமாக இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு காமாட்சி அம்மனையும் அடுத்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணிக்கிட்டே வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்துல வருமானம் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் அதிகமா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்ல இந்த மாசம் வந்து சித்திரை மாசம், சித்திரை மாசத்தை வந்து இந்த அம்மனுக்கு உகந்த மாசம். ஏன்னா மதுரையிலலாம் மீனாட்சி கல்யாணம் திருக்கல்யாணம்லாம் நடக்க போது அங்க ஒரு பெரிய திருவிழாவே நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி அம்மனுக்கு உகந்த மாசமும் கூட சித்திரை மாசம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கோ அல்லது பாத்தீங்கன்னா ஆடி மாதம் வரக்கூடிய வரக்கூடிய ஆடி மாதத்துல ஒரு கோயில்ல போய் ஒரு ஐந்து சுமங்கலிகளுக்கு நீங்க வளையல் வைத்து கொடுத்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. எந்த அளவுக்கு நீங்க காமாட்சி தாயாரை வழிபடுறாங்க வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த தாய் மூலமாக உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று இந்த குரு பயிற்சியின் மூலமாக ஒரு நல்ல வாழ்க்கை தரத்தை அடைவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். அதற்கு நீங்க தெய்வ வழிபாடை ஒண்ணு ஒரு ஊன்றுகோலாக வைத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் பலன்கள். இது உங்க ஜாதகப்படி மாறுபடும். மாறுபடும்னு சொல்றதை விட சின்ன ஒரு பலன்கள் வந்து வேறு வேறுதலா இருக்கும். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.